கைலாச மலையின் பனிமூட்டிய சிகரத்தில் தியானமாய் அமர்ந்தவர் பரமசிவன். உலகின் அழிவு, சிருஷ்டி, பாதுகாப்பு என்ற மூன்று சக்திகளும் அவருடைய மௌனத்திலும் தாண்டவத்திலும் வெளிப்படும். சிவன் கருணையின் கடல். அவர் அழிவை உருவாக்கினாலும் அவர் ஒரு நலமைசை அழிவ முண்டிகித்திலும் அவர்களில் முன்னவர்கள் அந்த நூட்டையும் அந்நிறை பாதிப்பு தந்துப்பார். தாருகா காடுகளில் தன் ஆட்சியை கட்டி வேதங்களை அழித்து தர்மத்தை முறியடிக்க ஆரம்பித்தான். தேவர்கள் அச்சத்தில் மகாவிஷ்ணுவை நாடினர். ஆனால் விஷ்ணு, இந்த அசுரனுக்கு சிவத்தீயின் ஆற்றல் மட்டுமே எதிராகும், அதற்கு சிவனே தீர்வு என்றார். தேவர்கள் அனைவரும் கைலாசத்திற்கு சென்று சிவனை வேண்டினர். அப்போது சிவன் ஆழ்ந்த சமாதியில் இருந்ததால் அவரை பொறுமையாக காத்திருந்தார்கள். சமாதியில் இருந்து விழித்த சிவன் தேவர்களின் துயரத்தை அறிந்து கண்களில் தீ போன்ற ஒளி பாய்ந்து தர்மம் காக்கப்பட வேண்டும் என்று தீர்மானித்தார். உடனே அவர் தனது ருத்ர ரூபத்தில் பிரகாசித்தார். ஜடையில் கங்கை பெருகு, நெற்றியில் திறந்த திருநேற்றுக்கண் பிரபஞ்சத்தையே நடுக்க வைத்தது. சிவன் தாருகா காடுகளுக்குச் சென்றார். அங்கே தாருகாசுரன் தனது மாயையால் வானத்தையும் பூமியையும் அசைத்தான். ஆனால் சிவன் ஒரு பெரும் கலத்தில் தாண்டவமாடத் துவங்கினார். அந்த தாண்டவத்தின் சக்தி தாருகா காடுகளை திருப்பக் குலுக்கியது. இறுதியில் சிவன் தனது திரிசூலத்தை உயர்த்தி அழிவு தீமைக்காக கூறி தாருகாசுரனை நாசமாக்கினார். அசுரன் வீழ்ந்ததும் உலகம் மீண்டும் அமைதியை அடைந்தது. தேவர்கள், முனிவர்கள் அனைவரும் நமசிவாய எனப் போற்றினார். சிவன் தனது மென்மையான ஸ்மிதத்துடன், உலகில் எப்போதும் ஒளி நிலைக்க மனிதர் தம் உள்ளத்தில் உண்மை, கருணை, தைரியம் இருந்தால் போதும் என்று அறிவுரை வழங்கினார். அந்த அமைதியிலிருந்து உலகத்திற்கு ஒவ்வொரு நொடியும் பாதுகாப்பும் சமநிலையும் வழங்கினார்.